செக்கிழுத்த செம்மல் வ உ சியின் நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்க மாவட்ட தலைவர் அன்னை ஏ கே எம் ஜெகதீசன் பிள்ளை தலைமையில் மேயர் ராமகிருஷ்ணன் முன்னிலையில் திருநெல்வேலி டவுன் வ உ சி மணிமண்டபத்தில் அன்னாரது திருவருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாக தலைவர் டி கே எஸ் அருணாசலம், மாநில இளைஞரணி செயலாளர் ஹரி பிள்ளை, வ உ சி பேரவை மாநில துணைத் தலைவர் டவுன் திருவடி, முன்னாள் சேர்மன் வெங்கட சுப்பிரமணியன், தச்சை முருகேசன் பிள்ளை, மீனாட்சிபுரம் மூர்த்தி, காந்திநகர் கிளை சங்கம் சார்பாக three S Krishnamurthy, Avudaiyappan, K Selvamurugan, Sambandhamoorthy, Ulaganathan, Deivanayagam, Sankara Narayanan, Subramanian, Hindu வியாபாரிகள் சங்க தலைவர் காசி, மாவட்ட இணைச் செயலாளர் தச்சை அருள்ராஜ், கணேசன், ரூபினா, பேட்டை இசக், கிமுத்து பிள்ளை, காவேரி பிள்ளை, வை கோபால், சிவந்திபுரம் வ உ சி நாராயணன் மற்றும் அனைத்து கிளை சங்க பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட, மண்டல, மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.